Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்பா சபரி, நாலாவது சுற்று யாருன்னு சொல்ல அறிவிச்சு விடு.
அந்த காலை எதிர்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக சீரங்கம்பட்டி SKM அய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார், வெல்ல போவது யார்?
சபரி தூவல் எம்ஆர் சபரி.
காலையும் சிறந்த காலை. ஸ்டேஜ் வாங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வந்த 2 மணி நேரமா சொல்ற, யாராவது கொலை ஓட தெரியுதா? யாருக்குமே தெரியாது. கொலை ஓடுனா என்னன்னு கேட்பாங்க நம்மளை திருப்பி விசில் அடிக்க சொல்லு பெண்கள். அதே ஆண்கள் பக்கம் விசில். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
தேவரின் கனவுகள் பலித்ததம்மா, இந்த தேசமெல்லாம் இன்று விழித்ததம்மா. தேவர் சொன்ன பல நாளும் அவர் சேவைகள் என்றும் உயிர் வாழும். காவிய தலைவன் பிரிந்தாரே, நம்மை கண்ணீர் மழையால் நனைத்தாரே என்பதற்கு இணங்க தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார்கிட்ட ஒரு இருசக்கர வாகன சாவி ஒண்ணு இருக்கு, முடிஞ்சவங்க வந்து வாங்கிட்டு போங்க, இல்லைன்னா வண்டியை தூக்கி அங்கிட்டு போடுங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பசும்பொன் உக்கிரபாண்டி முத்துராமலிங்க தேவர் அக்டோபர் 30 1908 பசும்பொன் ராமநாதபுரம் சென்னை மாகாணம் பிரிந்தவனியமின் இந்தியாவின் தற்போது தமிழ்நாடு இந்தியா என்ற ஆன்மீகவாதியும் சாதிய பகுபாடு எதிர்பார்க்காமல் சுதந்திர போராட்டம் தியாகியாகவும் விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் பிராந்திய அரசை எதிர்த்து இந்திய தேசிய ராணுவத்திற்கு தமிழகத்தில் இருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமைக்குரிய உக்கிரபாண்டி தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு அண்ணே மைக்செட் அப்படியே உட்கார்ந்துருச்சுனே,
சவுண்ட் எதிர்ப்பு.
அப்படியே உட்கார்ந்துருச்சு, ஒண்ணும் பண்ண முடியல. இது ரொம்ப முக்கியம். இன்று இரவு 7 மணி அளவில் டிஜே அளவில் தஞ்சை மிரட்டல் பாய்ஸ் வழங்கும் ரம்யாசோ நேத்ரா ஜனனி வெண்ணிலா ஜெனி லக்கி பவானியின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி. நீ படிக்கல உன் டீச்சர் எவ்வளவு மாதிரி இருக்கான்னு உனக்கு தெரியல. ஆனா பல பேர் எழுதுற பிள்ளைகளை பார்த்து. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நான் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டா தேவரை பத்தி பேசுறேன்னு அவர் ஒரு வசனமாக நினைச்சு வாங்குறேன். ஆடுற பிள்ளைகள் எழுதுறாரு. அப்ப நீ படிக்கல எத்தனை பிள்ளைக்கு எழுதியிருப்ப லெட்ரு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
மைசூர்காரனே நல்லா ஏத்து.
அப்ப சவுண்ட் ஏத்துங்க.
நான்காவது சுற்று தேவன் பெருமாள் பட்டி மந்தை கருப்பணி சுவாமி கோவில் காலை புதுக்கோட்டை துப்பாக்கி குரூப்ஸ். ஐந்தாவது சுற்றாக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையின் எஸ்ஐ அவரது மாயா காலை தஞ்சாவூர் வீரர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ரெண்டு அணியும் டி சட்டை மாட்டி சாமியை கும்பிட்டுட்டு மைதானத்து கிட்டத்துல வந்திருக்க. ரெண்டு மாடையும் கொண்டாந்துருக்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்த
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இதை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 காளையர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தம் துணை இருக்கின்ற வீரர்களா, சத்தமா தம்பிகளா முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்றும் மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்றத்தாழ்வு உமக்கில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் என்றும் மாறவில்லை. அவ்வை சொல் வாக்கிற்கு இணங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற கொடுக்கம்பட்டி Mr.நொண்டிக்கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் மாடு களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் வாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் 108 பணிபுரியக்கூடிய அன்பு சகோதரர்களுக்கும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை உறுத்தாக்கி முன்னாடி நிற்கிறவங்களுக்கு பூரா லேகியம் கண்டிப்பா கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, என்ன இப்படி நிக்கிறீங்களே என்ன? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க காக்கூர் மண்ணுதான் எங்க ஊரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் நிலைக்கப் போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள். என்ன தம்பி அறிவிச்சாச்சுன்னா வந்துருங்க, அந்த மாடு வெட்டி விட்டா அறிவிச்சிருவேன். இல்ல எனக்கு தயம் இல்ல, கபடி கேட்டுக்கிறேன். சீட்டி அடி, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொடுத்தேறி திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமோ என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரம்யா முத்தமா நேத்ரா சத்தமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா, கட்டுடன் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா?
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
சொன்ன உடனே கைதட்டிய 4 பேருக்கு மட்டும் நன்றி. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
18 சித்தருல ஒரு சித்தரு தேவர்னு சொன்னாங்க.
அந்த முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆசியோடு ஆடுகின்ற காலை
கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
முருகனை கண்ட முதல் போற்றி, வரும் பகை தெரிந்தால் விவேகம் போற்றி, நாட்டிற்கு சிறை சென்ற நாயகரே, வீட்டினில் அமைதியை பெற்றவரே, வீரநடை விளங்கியவனே, பாரினில் சிலையாய் நின்றாய், மதுக்கடை ஒழித்த மண்ணே, பூவித நற்செய்தி பொழிந்தவனே, ஆங்கில புலமை அறிந்தவனே, பார்னில் ஓங்கி பகலவனே, உலகெங்கும் உரை நிகழ்த்த தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்தை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கம்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் சீரங்கம்பட்டி ஐயனார் கோவில் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 9 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 9 நிமிடம். மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 11 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள். என்னடா ரொம்ப சிந்தனையோட வந்து கேட்டுருக்காங்க. என்ன? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளைகள் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சில பரிசுகளை வாரி வழங்க எம் முனியசாமி தேவர், தனலட்சுமி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் நொண்டி கருப்பர் துணையோடு கொடுக்கப்பட்டி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
எங்கே ஓடணுமா? ஓடாத, நிறுத்தி போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அனைத்து கலைகளையும் கற்ற ஊர். அதனால நிறுத்தி தெளிவா பேசு. நம்ம வாட்டுக்கு பேசிட்டு போயிருவோம். நாளைக்கு சபரியை கூப்பிட்டு எவ்வளவு ரெண்டு பேரை கூட்டியாந்தியே கும்பாபிஷேகத்துல கும்பகரணம் தண்ணி ஊத்துனதுக்கு பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமா?
ரெண்டு சத்தமும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடும். 12 நாளாச்சு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொடுக்கம்பட்டி கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது கொடுக்கம்பட்டியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸ்ரீரங்கப்பட்டியா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொஞ்சம் குமரிகளை கண்டு பதுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தமோல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என்று வந்த 9 வீரர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கரு நிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த களத்தில் இந்திரனாக சந்திரனாக விளையாடி கொண்டிருக்கின்ற
ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கரு கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று 3 முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி MKS Ayyanar குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை துப்பாக்கி குரூப்ஸ் என்ன போச்சு? புதுக்கோட்டை மாவட்டம் துப்பாக்கி குரூப்ஸ் வந்துருங்க. தஞ்சை மாவட்டம் தஞ்சாவூர், தஞ்சை மாவட்டம் வாகுயார் நாடு குருகுலம் வேதா முத்து மாணிக்கம் குழு.
குருகுலம் வேலை முத்து மாரியம்மன் குழு வீரர்கள்.
ரெண்டு டீமும் வாடிவாசல் வந்துடணும். விரட்டி விரட்டி 2:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். இன்னைக்கு கல்யாணம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பள்ளி கை தட்டுங்க. உங்களது கர ஓசை காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இன்றைய வீரம், இன்றைய வீர வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நாளைய வரலாறு.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். என்ன பூரா அமைதியா இருக்கு? எனக்கு ஒண்ணும் இல்ல. எப்ப 3 மணி ஆகும் சம்பளத்தை வாங்கிட்டு தெரியும்.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கிறது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. தமிழ் வழியாக எதை வளர்க்க போகின்றோம்? வீட்டுக்கு ஒரு ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்கள் ஒன்பதை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து வழக்கு வழங்கல் பயின்று காயங்கள் பல அடைந்தாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க வருது,
கை தட்டுங்கள். உங்களது கரபூசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் கொடுக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? அந்த ஜோர கைதட்டின சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
டிஜே அப்படின்ற மாதிரி இருக்கு. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 சிங்கங்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு சார்பாக ஸ்ரீரங்கப்பட்டி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தேவன் பெருமாள்பட்டி மந்த கருப்பண சுவாமி கோவில் காளையை வாடிவாசல் அருகே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். புதுக்கோட்டை துப்பாக்கி குரோஸ் வாடிவாசல்ல வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக தூவல் தர்மமுனீஸ்வரர் துணையோடு வேங்கையின் எஸ்ஐ அவரது மாயா காளை. மாயா மாயா சீட்டி அடியுங்கள்.
கை கேட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
சேரை சீட்டி அடியுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? வட்டம் போட்டு பாய்கின்ற களத்தில் நடுவே விரட்டி வந்து சீண்டிய போதும் இருகை இரு கொம்பின் நேரே பிடிக்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட தமிழன் அரசானை அசர வைத்து அரியணை ஏறும் திமிர் கொண்ட தமிழன் நிலத்தை திரள மாற்றி திடலை வட்டமாக அமைத்து வட்டத்தை வடமகாணமாக களம் அமைத்து வடமகாணத்தில் நடுவே உரக்கல் ரத்த புள்ளி கொடுத்து உரலுக்கும் கயிறுக்கும் மனமுடித்து உரலை உறங்க வைத்து திரளி திறமை கொண்ட தில்லுக்கு சொல் உயர்த்த திசை எங்கும் புகழ் பரப்ப காளையர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை கேட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? பாரதிய ஜன சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடி. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா?
கருணீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
மதுரை மாவட்டம் பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூர் அருகாமையில கொடுக்கம்பட்டியைச் சேர்ந்த MR நொண்டிக்கருப்பர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக.